ஓம் விநாயகனே நமகவும். ஓம் சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும். நமச்சிவாய நமகவும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் கணபதியே நமகவும். நமச்சிவாய நமகவும். குடுச்சிலிங்க கணபதியே நமகவும். நமச்சிவாய நமகவும். குடுச்சிலிங்கேஸ்வராய நமகவும். நமச்சிவாய நமகவும். குடுச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். நமச்சிவாய நமகவும். சுயம்புலிங்கத்தின் கீழமர்ந்த குடுச்சிலிங்கேஸ்வரனே நமகவும். நமச்சிவாய நமகவும். நந்தீஸ்வராய நமகவும். நமச்சிவாய நமகவும். நந்தி தேவாய நமகவும். நமச்சிவாய நமகவும். சுயம்புலிங்கத்தின் கீழமர்ந்த குளிர்ச்சிலின் நந்தியே நமகவும். நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். நமச்சிவாய நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். நமச்சிவாய நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். நமச்சிவாய நமகவும். ஓம் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குருகடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்தல கடாட்சம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமி கடாட்சம் ஜன ஆகர்ஷ்ணம் ஜனவசீகரணம் வியாபார ஆகர்ஷ்ணம் வியாபார வசீகரணம் லக்ஷ்மி குபேர கடாட்சம் கடன் வாங்காதிருக்க வாங்கின கடனெல்லாம் தீர்ந்திட தடைப்பட்ட காரியங்களெல்லாம் நிறைவேறிட நோய் நொடிகளெல்லாம் தீர இஷ்ட காரியங்களெல்லாம் சித்தித்திட கணவன் மனை உறவு பலப்பட சுகப்பட சண்டை சச்சரவுகள் நீங்கிட குழந்தைங்க நல்லா படிப்பதற்காக புத்தி பலம் ஞானபலம் வித்யாபலம் கல்வி பலம் சித்தித்திட அதிகாலை எழுந்து படித்திட பிரம்ம காலத்தில் படித்திட பிரம்ம காலத்தில் படித்த படிப்பெல்லாம் என்றென்றும் நினைவுக்கு வர சகல தோஷங்கள் தீர சர்வ திஷ்டி தோஷங்கள் தீர துட்டர்கள் ஸ்தம்பனிக்க சத்ருகள் ஸ்தம்பனிக்க செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்துக்கருப்பு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய் நொடியற்ற வாழ்க்கையும் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் சித்தித்திட்டு அருள்வாயிறைவா. நானம சிவாய நானம் சிவாய நானம சிவாயவும் மானம சிவாய மானம் சிவாய மானம சிவாயவும் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாயவும் வா நம சிவாய வானம் சிவாய வா நம சிவாயவும் யா நம சிவாய யானம் சிவாய யா நம சிவாயவும் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயவும் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயவும் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம்.